ஆ? கட்டண இது பீஸ் டாக்ஸ் பேச்சுவார்த்தை நடைபெறலன்னு போடுங்க.
ஒரே நிமிஷம்.
தொண்ணூறு பேர் தெரிஞ்சு குடிக்கிறான், பத்து பேர் தெரியாம குடிக்கிறான்.
சார் விட்டு ஏன் விடுங்க விடுங்க காணா.
அதே மாதிரி என்ன ஒரு
காணா.
சார், குடிகார குடிகாரங்க சொல்றீங்க. அரசு ஊழியர்கள் தான் இதுல ஐம்பது பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. அதுக்கு அவங்கள போய் நாங்க குடிகாரன்னு சொல்ல முடியுமா?
போறான் விடு.
சாயந்தரம் என்ன குடிக்கிறது தெரியும். எவனு
அமைதியா
முதல்ல
கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஒரு வட்டாட்சியர் வந்து வட்டத்தின் நீதிபதி, நீங்க இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடாது. இல்ல சார், அதாவது ஒரு இது அரசாங்கம் வந்து விதிச்சிருக்குங்கிறப்ப நீங்க குடிக்கிறீங்களா யாரு குடிக்கலங்கிறது நீங்க ஒரு வட்ட நீதிபதியா இருந்துட்டு கேட்கக்கூடாது.
உட்காருங்க ஐயா. இல்ல உட்காருங்க. நான் யாருங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, உட்காருங்க. உட்காருங்க, உட்காருங்க.
நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது பேர் குடிக்கிறான், பத்து சதவீதம் தான் இல்ல, இல்ல, அது உள்ள போறேன் சார். இங்க இல்ல இல்ல இன்னைக்கு வந்து பர்சன்டேஜ் இருமா இருமா ஏய் இருமா ஏய் இருமா ஏய்
ஆ ஆ இருக்கா? யாரு பேரு?
பேச முடியாது அதை வச்சுட்டு.
சார், பர்சன்டேஜ் அடிப்படையில போவேணாம் சார். குடிகாரன் நிறைஞ்சு இருக்கிறான், இல்லை இல்லை அரசு குடிக்க வச்சுட்டுன்னு சொல்றோம். அரசாங்கம் தான் குடிக்க வைக்குது.
ஆ குடிக்க வைக்குது.
அரை மாநிலம் மாற்றுக்கிறது இல்லை, அரசாங்கம் தான் குடிக்க வைக்குது. குடிக்கிறான், அவன் உடல்நலத்து அது சார்ந்தது. இப்பொழுதைக்கு தையாந்தோப்பு வெம்பனச்சேரி அச்சுக்கட்டில் இந்த மூணு கிராமத்துக்கு பாதிப்பா
கடை தேவையில்ல.
இந்த இடத்துல ஒரு விஷயம் இல்ல, இந்த இடத்துல உத்தரவா இல்ல இல்ல ஒரு விஷயம் என்னன்னா, உத்தரவாதம் ஒரு விஷயத்த பண்ணிக்கலாம்.
இருக்கு சார். இல்லை சார், பாதிப்பா இருக்கு
பாலிசி சொன்னார் நூத்தி எண்பது நாள் டைம் பீரியட் கொடுங்க, அதுக்குள்ள நான் கடையை மாத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஒன்று வந்து இல்லீகலா அந்த பார் வந்து காலையிலேருந்தே ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் சொன்னார். இந்த இடத்துல நம்ம பாரோட இப்போ தற்காலிகமா உடனடியா மூடணும் அப்படிங்கிற விஷயம்லாம் சாத்தியம் குறைவு தான், சரியா? அதுக்கு ஒரு கால பீரியடு இருக்கு. அவர் நூத்தி எண்பது நாள் சொன்னார், ஆறு மாசம் டைம் அப்படிங்கிறாரு அப்படின்னு சொன்னார். அதை நான் வந்து சுருக்கி மூணு மாசமா மூணு மாசத்துக்குள்ள அந்த கடையை அப்புறப்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுத்துவோம். ஒன்று. ரெண்டாவது, காலையில தொடங்குற இந்த பாரை சுத்தமா போலீஸை வச்சு தடுத்து பன்னெண்டு கடை எப்போ ஓப்பன் ஆகுதோ அப்பதான் அந்த பாரும் ஓப்பன் ஆகணும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த இடத்துல முடிவு பண்ணிக்கலாம். ரெண்டு விஷயத்த இப்போ ஏன்னா முப்பத்தொன்னு பன்னெண்டோட பாரோட பீரியடு முடிஞ்சிருது. லீஸுக்கு யார் எடுத்தாலும் ஒரு பீரியடு முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் அது ஏழை எடுக்காங்களா என்னங்கிறது பின்னாடி அவங்க முடிவு பண்ணிக்கிட்டாங்க, அது நமக்கு தேவையில்லை, சரியா? இப்போ முப்பத்தொன்று பன்னெண்டு வரைக்கும் அந்த பாரு இயங்கும். ஆனால் அந்த கால வரையறைக்குள்ளதான் இயங்கணுங்கிற விஷயத்த போலீஸ் யாராச்சும் வெளியில வந்து குடிக்கிறாங்க, பிரச்சனை பண்றாங்க, பிள்ளைங்களை கிண்டல் பண்றாங்க அப்படிங்கிறனா போலீஸை வச்சு நம்ம உடனடியாக நடவடிக்கை எடுப்போம். பன்னெண்டு டு கா மதியம் பன்னெண்டு டு பத்து மணி வரைக்கும் இயங்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிக்கிறோம். ரெண்டாவது, அவர் நூற்றி எண்பது நாள் சொன்னார், இந்த மூணு மாதம் டயம் சொல்கிறேன். இந்த மூணு மாதத்துக்குள்ள அந்த கடையை மாற்றுறதுக்கான ஏற்பாடு.
சார். கவர்மெண்ட் பாலிசியான போராட்டத்தை நீங்கள் தள்ளாதீங்கன்னு நான் சொல்கிறேன்.
ஆ அவ்வளோதான்.
மக்களோட போராட்டத்தை வட்ட நிர்வாகம் நீங்கள் தள்ளுறீங்க, போராட தூண்டுறீங்க அப்படிங்கிறது தான் மக்களுக்கு பாதிப்பாக இருக்கு.
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை சார்.
ஆமாம் சார்.
உங்களோட
இல்லை சார், நான் இப்பயும் சொல்கிறேன் சார், ஒரு கடையை கட்டி முடிக்கிறதுக்கு நீங்கள் மூணு மாதம் சொல்கிறதெல்லாம் ஏற்புடையது இல்லை சார். நீங்கள் உங்கள் பாலிசி சொல்லுங்கள், மக்களுடைய நிலைமையும் பாருங்க.
சார், ஒரு கடையை மூணு மாசத்துல கட்டிடலாம்
ஏன் சார் முடியாது? ஏன் வாய்ப்பு இல்லையா அப்படின்னு?
சார்.
ஏன் வாய்ப்பு இல்லை? வாய்ப்பு இருக்கு சார்.
வாய்ப்பு சார். எவ்வளோ கடையை நாங்க சார் வைப்பில இருந்து மாதர் சங்கத்துல மூடி இருக்கோம் சார்.
இடைத்தே- இடைத்தேர்வு பண்றதே எவ்வளவு பிரச்சனை இருக்கு.
இல்ல, அதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை சார். நீங்க பாலிசிங்கிற பேர் சார் தான் முடிக்கலாம், வேற வாய்ப்பு இல்லை.
கவர்மெண்ட்டுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு லாபம் முக்கியமா, மக்களோட உயிர் முக்கியமா, எங்களோட வாழ்வாதாரம் முக்கியமா, அதை முடிவு பண்ணுங்க. நாங்க நாங்கெல்லாம் சேர்ந்தாதான் சார் கவர்மெண்ட்.
ஃபர்ஸ்ட் மட்டும் ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க, அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க சார்.
ஆ.
நாங்க படிச்சுக்கிறோம் ஃபர்ஸ்ட். மனுவை படிக்கல நீங்க.
மூட சொல்லுங்க.
பார்த்து சொல்லி எங்க முடியும்?
இடத்த தேர்வு பண்ணிட்டு ஒரு திறக்க சொல்லுங்க.
அந்த மனுவை படிக்கல, அப்படியே மடிச்சு வச்சுட்டீங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல அப்படிதான் படிச்சு வச்சாங்க, நீங்களும் அப்படிதான் மடிச்சு வைக்கிறீங்க.
படிச்சுட்டாங்க,
ஆமா.
மனுவெல்லாம் படிச்சுட்டாங்க, படிச்சுட்டாங்க.
இவ்வளவு மக்கள் எதுக்கு இங்க வந்து வெட்டியாரமா உட்காந்துருக்கோம் சொல்லுங்க? யாருடைய அலட்சியம் இது? அன்னைக்கே கொடுத்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் அஞ்சு இருபத்தி ஒன்னாம் தேதி பெட்டிஷன் கொடுத்தாச்சு. எல்லாமே ரிஜிஸ்டர் தபால் வேணுமா ஆர்டிஐல போட்டு எடுத்து பார்ப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாருடைய கவன குறைவு? இந்த நிர்வாகத்துடைய கவன குறைவு தானே இங்க உட்காந்து எல்லாரையும் உட்கார வச்சிருக்கீங்க.
இல்ல, உடனடியா அப்ப அது அதுக்கான அது இது கிடையாது.
சார், நீங்க ஆய்வு பண்ணுங்க சார். ஆய்வு பண்ணி எவ்வளவு சீக்கிரம் சீக்கிரம் எடுங்க.
நம்ம நீங்க அதாவது அது எவ்வளவு சீக்கிரமா முடியுதோ நம்ம பண்ணிக்குவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நாளைக்கே மூடு, உடனே இது பண்ணு அப்படிங்கிற விஷயம்னா நம்ம சாத்தியக்கூறு இல்லை. சாத்தியம் இல்லாத ஒரு விஷயத்தை இங்க வச்சு பேச முடியாது, சரியா? நமக்கு ஒரு தொண்ணூறு நாள் டைம், அவரு நூத்தி எண்பது நாள் ஆறு மாசம் டைம் சொன்னாரு, நான் மூணு மாசம் டைம் தரேன். மூணு மாசத்துக்குள்ள அந்த கடையை வந்து வேற இடத்துக்கு மாற்றம் பண்றதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணிக்கலாம். ஒண்ணு, நம்ம இல்லீகலா பாரு ஓடிக்கிட்டு இருக்க விஷயத்தை நம்ம உடனடியாக தடுத்து
சாத்தியம் இல்லை சார்.
மூணு மாசம் சொல்லி நாலு வருஷம் ஆகுது சார்.
சாத்தியம் இல்லை சார்.
மூணு மாசம் சொல்லி நாலு வருஷம் ஆகுது.
சார், இப்ப உங்களுக்கு தேவை அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல அஞ்சே நாள்ல
எனக்கு எனக்கு தேவையில்லம்மா.
பர்சனலா பேசுறீங்க.
எனக்கு தேவையில்லை. புரியுதா? இருங்க, இருங்கம்மா, இருங்க, இருங்க, இருங்க. எனக்கு நான் குடிக்கிறது இல்லை, புரியுதா? எனக்கு தெரியும், புரியுதா? சும்மா
சார், உங்க கான்செப்ட் எல்லாமே குடிக்கிறான் குடிக்கிறான் தான் போதும். இப்ப ஒயின் ஷாப் எடுக்கிற தாட்டே உங்களுக்கு வரல. நான் குடிக்க மாட்டேன், பாக்கெல்லாம் குடிக்கிறேன்.
சார் குடிக்கிறது
இப்படிதான் சார் போயிட்டு இருக்கு. நான் முன்னாடியே உங்க கவனத்தை பார்த்துட்டு இருக்கேன். அவன் குடிக்கிறான், நான் குடிக்க மாட்டேன், குடிக்கிறான், நான் குடிக்கிறேன். எங்க கான்செப்ட் எதுக்கு சொல்றோம்? எங்கேயே குடிப்போம், எங்க இடத்துல குடிப்போம் சார். எங்களுக்கு தேவை அந்த இடத்தோட எடுத்துக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் பாதிக்கிறாங்க.
இல்ல, நான் மூணு மாசம்
சார், சார்,
உடனே
பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து சார். சார், இங்க பாருங்க.
கன்சிடர் பண்ணி போராட்டம்.
தம்பி, பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க. பிரச்சனை முடிவுக்கு சார் ஆறு மாசம் சொல்றாங்க, நீங்க மூணு மாசம் சொன்னீங்க. மக்களோட எதிர்பார்ப்பு அவ்வளவு தூரத்துல இல்ல.
அதனால இது ஒரு போர்க்கால அடிப்படையில குறுகிய காலத்துல இந்த கடையை மாத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அந்த டயத்தை குறைச்சி சொல்லி முடிங்க.
குறுகிய காலம் இல்ல இல்ல குறுகிய காலம் குறுகிய காலம்னு சொல்றாங்க. அரசோட பாலிசி எங்களுக்கு தெரியுது. அரசு அதிகாரி நெருக்கடிக்குள்ள இருக்கிறீங்கன்னு தெரியுது. இடம் மாறினா எந்த மாதிரி?
அண்ணன் சொன்னது மாதிரி அவங்க சொன்னது மாதிரி என்ன தற்காலிகமா வச்சுக்கிறோம். நாங்க இடம் மாத்திக்கிறோம் தான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்க, புரியுதுங்களா? நாலு வருஷம் ஆயிடுச்சு, இதுவரையும் எடுக்கல. தேவைப்பட்டா நாங்க போனோம்னாக்கா என்ன செய்வீங்க? போலீஸை விட்டு அடிப்பீங்க, கேஸை போடுவீங்க, அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி வந்து வைப்பீங்க. புரியுதுங்களா? தனிப்பட்ட மனிதனால போராட முடியாது. ஊர் ஒன்று சேர்ந்து போராடுறோம். முடியுமா? முடியாது. ஒரு மாசம் கால அவகாசம் இல்லைனாக்கா பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் ஒத்து வரல, நாங்கள் வெளில போகிறோம்.
நாளைக்கு நாளைக்கு காலையில முடிவாக
ஆனால் அந்த டாஸ்மாக்கை மூடுவோம். ஒரு ஊருக்காக ரெண்டு உயிர் போக கூட தயங்க மாட்டோம். நான் பெட்ரோல் ஊற்றி கொடுத்துருப்பேன். இது வேணாக்கா எழுதி வச்சுங்க, எழுதி வச்சுங்க, போட்டாருங்க, எல்லாம் வீடியோ எடுக்கணும். பெட்ரோல் எழுதி வச்சுட்டு பெட்ரோல் ஊற்றி கொளுத்திக்கிட்டு சாவோம். என் பின்னாடி பத்து பேர் வருவாங்க.
அதே அன்னைக்கு யாரு பண்ணது? நாங்களே வேண்டாம்னு நிப்பாட்டி வச்சிருந்தோமே, நாங்களே நிப்பாட்டி வச்சிருந்தோமே, நாங்களே நிப்பாட்டி.
சத்தம் சத்தம் சொல்லுங்க சார். ஏவா இருமா இருமா, ஒரு நிமிஷம். அவங்க ஆறு மாசம் கேட்டாங்க.
இத்தனை மக்கள் வந்திருக்கு, இது காட்டி நாங்க உயிர் கொடுக்க கூட தயங்குறோம். அவங்களுக்கு நாலு ஆறு வருஷமா நீங்க சொல்றீங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா மூணு மாசத்துல எடுக்கிறாங்க, நாலு மாசத்துல எடுக்கிறாங்க. எங்களை எடுத்து பாத்தீங்களா நீங்க? அவன் அவங்க எடுத்துறாங்க, அங்க சொல்லக்குள்ள இடம் உயிர் நீங்க வர மாட்டீங்க. நீங்க குடிக்கல, நீங்க குடிக்கல, எல்லாரும் தான் குடிக்கிறான். எவன் குடிக்காம இருக்கிறான்?
நீங்க எங்கள்ட்ட கைது வாங்கி நான் வெளியே பேச்சுவார்த்தையில வெளியேற சார், முடியாது சார். அதனால நீங்க எனக்கு பஞ்ச் பார்க்க கூடாது சார். நீங்க எந்த பஞ்ச் தான் பாக்குறீங்க? பஞ்ச் பாக்குறீங்க நீங்க. தேவையில்லாத பிரச்சனையை சார், தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கக்கூடாது. ஒரு மாசம் எழுதி கொடுத்து டைம் மக்களோட உணர்வை முதல்ல புரிஞ்சுங்க சார். ஒரு மாசம் எழுதி கொடுங்க, ஒரு மாசம் எழுதி கொடுங்க, சில விஷயம்லாம் புரிஞ்சுங்க. ஒரு மாசம் எழுதி.